எந்த உயிரினத்தையும் தாண்டி போகக்கூடாது. இந்த கேள்விகளை எல்லாம் நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம். இது எல்லாத்துக்கும் mahabharat த்துல வர்ற ஒரு அருமையான கதை மூலியமா பதில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல பாண்டவர்கள் காட்டுக்குள்ள தங்கியிருந்தாங்க. அர்ஜுனன் சிவபெருமான்ட்ட பாசுபதாஸ்திரம் வாங்க மேலுலகம் போயிருந்த நேரம் மத்த பாண்டவர்களும் திரௌபதியும் பத்ரிகாசிரமத்துக்கு போயிருந்தாங்க. அங்க உள்ள ரிஷிகள் இவங்கள நல்லா பாத்துக்கிட்டாங்க. பாண்டவர்களும் அவங்க கூட வந்த ஆயிரக்கணக்கான அந்தணர்களும் நரநாராயணன் இருக்கிற இடத்துலயே தங்குனாங்க. அர்ஜுனன் எப்ப வருவானோன்னு ஆவலோட காத்திருந்தாங்க. பகல் நேரத்துல பாண்டவர்களும் திரௌபதியும் பக்கத்துல இருக்கிற காடுகள்ல சுத்த ஆரம்பிச்சாங்க. அங்க ஸ்வர்கலோகத்துல இருக்கிற மாதிரி தாமரை அள்ளிப்பூக்கள் நிறைஞ்ச ஏரிகள், பழங்கள் தாங்காம தரையில சாஞ்சிருக்கிற மரக்கிளைகள், வானகங்கையோட குளிர்ச்சியான தண்ணின்னு எல்லாமே பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருந்துச்சு. இந்த பார்த்த திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் ஒரே சந்தோஷம். நரநாராயணன் இடத்துல இவங்க தங்கியிருந்த ஆறவட நாள் வடகிழக்குல இருந்து ஒரு காத்து வீசுச்சு. அப்போ 1000 இதழ்கள் கொண்ட ஸ்வர்க்க வாசம் வீசுற ஒரு தாமரை மலர், அதுதான் சௌகாந்திகா மலர், திரௌபதி உட்கார்ந்திருந்த இடத்துல வந்து விழுந்துச்சு. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்த அந்த பூவை திரௌபதி ரொம்ப சந்தோஷமா எடுத்து பார்த்தாங்க. அந்த பூவை எடுத்துட்டு வந்து பீமன்ட்ட கொடுத்த திரௌபதி, பீமா, இந்த மலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை யுதிஷ்டர்ட்ட கொடுக்க போறேன். இந்த மாதிரி மலர்கள் எங்க இருக்குன்னு பார்த்து நிறைய கொண்டு வந்து எனக்கு கொடுங்க. நான் இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்ல. நீங்க கொண்டு வருவீங்கன்னு நான் நம்புறேன். அப்படி நீங்க கொண்டு வந்தா நம்ம காமியவனத்துல இருக்கிற குடிசைய இந்த பூக்களால அலங்கரிக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரௌபதி யுதிஷ்டர்ட்ட அந்த பூவை கொடுக்க போனதும் பீமன் தன் மனைவியை சந்தோஷப்படுத்தணும்னு வேகமா கிளம்பினாரு. கையில வில்லையும் அம்பையும் பிடிச்சிட்டு காற்றை எதிர்த்து பயமே இல்லாம கந்தமாதன மலை மேல ஏற ஆரம்பிச்சாரு. அவரை பார்த்தா ஒரு பைத்தியம் பிடிச்ச யானை மேல போற மாதிரி இருந்துச்சு. புதர்களை ஒதுக்கி தள்ளிட்டு காட்டு வழியா வேகமா நடந்தாரு. எப்படியாவது திரௌபதியோட ஆசையை நிறைவேற்றிட்டு என் அண்ணன் யுதிஷ்டர்ட்ட சீக்கிரமா போகணுங்கிற ஆசையில பீமன் நிறைய மரங்களை இடிச்சு தள்ளினாரு. வழியில நின்னுட்டு இருந்த காட்டு விலங்குகளை எல்லாம் நசுக்குனாரு. காட்டு யானைகள் எல்லாம் பயந்து ஓடினப்போ பீமன் சத்தமா கர்ஜிச்சாரு. சிங்கங்கள்லாம் குகையை விட்டு வெளியே வந்துச்சு. நிறைய காட்டு யானைகளும் சிங்கங்களும் பீமனை எதிர்த்து வந்துச்சு. ஆனா பீமன் எதற்கும் பயப்படல. எல்லா விலங்குகளையும் அங்கேயே கொன்னு போட்டாரு. சின்ன சின்ன விலங்குகளும் பறவைகளும் நாலா பக்கமும் சிதறி ஓடுச்சு. அதோட அழுகுரலும் பீமனோட கர்ஜனையும் சேர்ந்து தொலைதூரத்துல இருந்த விலங்குகளையும் கலங்க வச்சுச்சு. அந்த நேரத்துல சில நீர்வாழ் பறவைகள் ஈர இறக்கைகளோட மேல பறக்கிறத பீமன் பார்த்தாரு. அந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்திலேயே வாழை மரங்களால சூழப்பட்ட ஒரு பெரிய ஏரிய பார்த்தாரு. பீமன் தண்ணியில இறங்கி ஒரு வெறி பிடிச்ச யானை மாதிரி கொஞ்ச நேரம் விளையாடினாரு. தண்ணியில இருந்து வெளியே வந்ததும் கையில இருந்த சங்க தன்னால முடிஞ்ச அளவுக்கு சத்தமா ஊதுனாரு. அந்த சத்தம் வானம் முழுவதும் எதிரொலிச்சுச்சாம். அதுக்கு பதிலா சிங்கங்கள் கர்ஜனை செஞ்சது. இத பார்த்து காட்டு யானைகள் பயந்து அலறி போச்சு. பீமன் தன்னோட வலிமையால தலக்கணம் பிடிச்சிருந்தாரு. அதுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும் இல்ல, அதுக்காக அவருக்கு ஒரு சோதனை வந்துச்சு. அது என்னன்னு பாக்கணும்னா தொடர்ந்து கேளுங்க. அவ்வளவு நிலம் பெரிய காடா இருந்த இடம் பீமன் ஒரு இடத்துக்கு போனதும் ரொம்ப குறுகலான இடமா மாறிடுச்சு. அங்க ஒரு வயசான குரங்கு ஒரு பாறை மேல படுத்திருந்துச்சு. அதோட வால் ரொம்ப நீளமா இருந்துச்சு. அந்த வாலை தாண்டி போனா தான் அடுத்த இடத்துக்கு போக முடியும்.
பீமன் தன்னோட வலிமையால தலக்கணம் பிடிச்சிருந்தாரு இல்லையா, அதனால அந்த குரங்கு கிட்ட கொஞ்சம் கூட அசையாம போய் நின்னு, நீ இந்த வாளை எடு, நான் அதை தாண்டி போகணும், எனக்கு தேவையான இடம் இதுக்கு அப்புறம் தான் இருக்குன்னு கத்துனாரு. ஆனா அந்த வயசான குரங்கு பீமனை அலட்சியமா அரக்கண்ணால பாத்துச்சு. அந்த குரங்கு பீமன் கிட்ட, எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இங்கிருந்து நான் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கேன், ஏன் என்னை எழுப்புனீங்க? நீங்க ஒரு பகுத்தறிவு உள்ள மனிதன், அதனால நீங்க நல்லொழுக்கத்தை தான் கடைபிடிக்கணும். அதுக்கு பதிலா நீங்க பல ஜீவராசிகளை கருணை காட்ட வேண்டிய நீங்க ஏன் தேவையில்லாம பல உயிர்களை கொல்லுறீங்க? இந்த பாதையில இதுக்கு மேல நீங்க போக வேண்டாம், நான் உங்களை எச்சரிக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் உள்ள பகுதிகள் எல்லாம் துறவரம் செய்யறதுக்காக மட்டுமா இருக்கு. இந்த பகுதிகள் தேவதைகளுக்கானது, அதனால மனுஷங்க இங்க போக கூடாது. நீங்க வேணும்னா கொஞ்ச நேரம் இங்க ஓய்வெடுத்துட்டு அப்புறமா நீங்க வந்த பாதையிலேயே திரும்பி போயிடுங்கன்னு சொல்லுச்சு. இது கேட்டதும் பீமனுக்கு கோபம் வந்துச்சு. நான் யாரு தெரியுமா? குரு இனத்தையும் சந்திர இனத்தையும் சேர்ந்தவன், வாயுவோட கருணையால குந்தி வயிற்றுல பிறந்தவன், பாண்டுவோட மகன், என் பேரு பீமசேனன். நான் இந்த இடத்த தாண்டி போகணும், நீ இங்கிருந்து நகர்லனா அதுக்கான விளைவுகளை நீ சந்திக்கணும்னு மிரட்டமும் அந்த குரங்கு, எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க வேணும்னா என்னை தாண்டி போங்கன்னு சொல்லுச்சு. உடனே பீமன், நான் அப்படி செய்ய மாட்டேன், பரமாத்மா எல்லாருடைய உடம்புலயும் இருக்காரு, அவரை நான் அவமதிக்க மாட்டேன், இல்லைன்னா அனுமன் இலங்கைக்கு பாஞ்சது மாதிரி நானும் மலை முழுவதையும் தாண்டி குதிக்க தான் போறேன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அந்த குரங்கு, யார் அந்த அனுமன் கேட்டுச்சு. உடனே பீமன், அவர் என்னோட சகோதரர், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ராமர் கூட அவர் தான் இருந்தாரு. மாய சக்திகள் பெற்ற அனுமன் கடல் கடந்த இலங்கைக்கு 100 யோஜன தூரம் சட்டுன்னு போனாரு. ஏ குரங்கே, நான் எல்லா வகையிலும் என் சகோதரனுக்கு சமந்தான், நீ ஒதுங்கி போறதுதான் உனக்கு நல்லது, அப்படி இல்லனா யமதர்மராஜா கிட்ட தான் நீ போகணும், என் வலிமைய பாக்குறியான்னு மிரட்டவும் அந்த குரங்கு, என்னோட முதுமைய கருத்துல வச்சுக்கிட்டு என் மேல கருணை காட்டுங்க, என்னால எழுந்திருக்க கூட முடியாது, அதனால தயவு செஞ்சு என்னோட வாளை ஒதுக்கி வச்சுட்டு நீங்க இங்கிருந்து போங்கன்னு சொல்லுச்சு. பீமன் இந்த முட்டாள் குரங்கோட வாளை பிடிச்சு யமதர்மராஜாவோட இருப்பிடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்னு நினைச்சாரு. லேசா சிரிச்சுக்கிட்டே பீமன் தன்னோட இடது கையால அந்த குரங்கோட வாளை பிடிச்சாரு. ஆனா என்ன ஆச்சரியம், அந்த குரங்கோட வாளை ஒரு அங்குலம் கூட அவரால் அசைக்க முடியல. அதுக்கப்புறம் பீமன் அந்த வாளை ரெண்டு கைகளாலையும் உருக்கியா பிடிச்சுக்கிட்டாரு. ஆனா தன்னோட முழு வலிமையை செலுத்தினாலும் கூட அவருடைய புருவங்கள் எல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்பவும் அந்த குரங்கோட வாளை கொஞ்சம் கூட அசைக்க முடியல பீமனால. பீமனுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. உடனே அந்த குரங்கு பக்கத்துல போய் நின்னு கை கூப்பி மன்னிப்பு கேட்டாரு. ஒரு சரணடைந்த சீடனா அந்த குரங்கு கிட்ட போய் நின்னு, நீங்க யாரு, ஏன் இங்க இருக்கீங்கன்னு கேட்கவும் அந்த குரங்கு, நான் தான் வாயுவோட கருணையால அனுமன்னு சொல்லுச்சு. அனுமன் தன்னோட வாயாலேயே ராமாயணத்தை பீமன்ட்ட சொன்னாரு. பீமனும் ரொம்ப ஆர்வமா கேட்டாரு. அதே ஆர்வத்தோட நீங்களும் கேட்கணும்ல. நம்ம சேனல்ல ராமாயணத்துக்குன்னு தனியா பிளேலிஸ்ட் இருக்கு, அதை போய் கண்டிப்பா பாருங்க. சரி, இப்ப கதைக்கு வருவோம்.
பீமன் தன்னோட வலிமையால தலக்கணம் பிடிச்சிருந்தாரு இல்லையா, அதுக்கு ஒரு சோதனை வச்சு பாடம் புகட்டணும்னு நினைச்சது அனுமன் தான். ஏன்னா அனுமனோட சகோதரர் தான் பீமன். ரெண்டு பேரும் வாயுவோட பிள்ளைகள். பீமன் ஒவ்வொரு யுகத்தோட குணாதிசயங்களையும் நான் கேட்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லவும் அனுமன் சொல்றாரு, சத்தியயுகத்துல எல்லாமே சரியாதான் நடந்துச்சு. அந்த காலத்துல தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், நாகர்கள்னு யாருமே கிடையாது. எந்த பொருளையும் வாங்கவும் வேண்டாம், விற்கவும் வேண்டாம். யாருமே உடல் உழைப்புல ஈடுபட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான எந்த பொருளையும் நினைச்சு பார்த்தாலே போதும், உங்களை வந்து சேர்ந்துரும். சத்தியயுகத்துல பேராசை, பொறாமை, பெருமை, பயம், பாசாங்குத்தனம்னு எதுவுமே கிடையாது. எந்த சண்டையும் இல்ல. மகாவிஷ்ணு தன்னோட வெள்ளை அவதாரத்துல இருந்ததுனால எல்லாரும் வழிபாட்டுலயே இருந்தாங்க. அடுத்து திரேதாயுகம். இதுல மகாவிஷ்ணு சிவப்பு நிற அவதாரத்துல இருந்தாரு. அறம் 4ல ஒரு பங்கா குறைஞ்சதுனால தியாகம் செய்யக்கூடிய முறை இந்த யுகத்துல தான் அறிமுகமாச்சு. இந்த யுகத்துல மக்கள் தங்களுடைய லட்சியங்களை அடையறதுக்காக வழிகளை உருவாக்கிக்கிட்டாங்க. ஏன்னா வாழ்க்கை தேவைகள் தானா உற்பத்தி செய்ய முடியவே இல்லை முன்ன மாதிரி. இப்போ இந்த துவாபர யுகத்துல மகாவிஷ்ணு உங்களுடைய உறவினரா கிருஷ்ண அவதாரத்துல இருக்காரு. பரமாத்மாவோட இந்த தோற்றம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மஞ்சள் நிறத்துல இருக்காரு. இது கடவுளோட மற்ற எல்லா விரிவாக்கங்களுக்கும் ஆதாரமா இருக்கு. இந்த காலத்துல இரையச்சம் பாதியா குறைஞ்சிடுச்சு. இதனால காமம், நோய்கள், இயற்கை சீற்றம் அதிகமாயிடுச்சு. பீமா, வரப்போற கலியுகத்துல மனுஷங்க எல்லா கெட்ட குணங்களையும் படிப்படியா வெளிப்படுத்துவாங்க. இந்த சமயத்துல வேதங்கள், தியாகங்கள், அறம் எல்லாம் பயனற்று போயிடும். நோய், உழைப்பு, கோபம், குறைபாடுகள், இயற்கை அழிவுகள், சோதனை, பயம் இதெல்லாம் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கும். உயிர்களுக்கு பேரழிவு ஏற்படும். இந்த சமயத்துல மகாவிஷ்ணு கருப்பு நிறத்துல இருப்பாரு. போதும் பீமா, நீங்க இங்கிருந்து கிளம்பு, உங்க சகோதரர்கள் உங்களுக்காக ரொம்ப கவலையோட காத்திருப்பாங்கன்னு சொல்லவும் பீமன், அனுமனே, நீங்க இலங்கைக்கு போகும்போது பிரம்மாண்டமான வடிவத்தோடு தானே இருந்தீங்க, அதை நான் பார்க்கணும், அதை பார்க்காம என்னால கிளம்ப முடியாதுன்னு ரொம்ப உறுதியா சொன்னாரு. இதை கேட்டதும் அனுமன் சிரிச்சுக்கிட்டே இலங்கைக்கு போகும்போது எவ்வளவு பிரம்மாண்டமான தோற்றத்துக்கு போனாரோ அதே மாதிரி தன்னோட உடம்ப விரிவாக்குனாரு. தன்னுடைய சகோதரனை திருப்திப்படுத்த அனுமன் மலை போல பெரியாகி சிவந்த கண்களையும் கூர்மையான பற்களையும் வெளிப்படுத்தினாரு. இந்த கோபுரம் போன்ற உருவத்தை பார்த்ததும் பீமன் வியந்தாரு. இந்த அற்புதமான உருவத்தை பார்க்கும்போது பீமன் தன்னோட கண்களை மூட வேண்டியது இருந்துச்சு. அவ்வளவு பிரகாசமா இருந்தாரு அனுமன். அனுமன் பீமன்ட்ட, உண்மையிலேயே நான் விரும்பியபடி என்னோட உடலை விரிவாக்கிக்க முடியும். உண்மையிலேயே நான் என்னோட எதிரிகளை எதிர்கொள்ளும் போது என்னோட தேவைக்கேற்ற மாதிரி என்னோட அளவு தானாவே அதிகரிச்சிரும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அனுமன் கொஞ்ச நேரத்துல சாதாரண உடம்புக்கு வந்துட்டாரு. அனுமனும் பீமனும் கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. அப்போ பீமன், அனுமனே, ராமன் ஏன் தனிப்பட்ட முறையில ராவணனோட போரிடணும்? ராட்சசர்கள் எல்லாரையும் ஒரே நேரத்துல நீங்களே கொன்னு இருக்கலாமே கேட்கவும் அனுமன் ஆணித்தரமான குரல்ல சொல்றாரு, நீங்க சொல்றது உண்மைதான். ராவணன் எனக்கு இணை இல்ல, அதனால நான் அவனை கொல்ல விரும்பல. ஏன்னா அது என்னோட நித்திய தர்மமா வழங்கப்படல. ஸ்ரீராமனோட புகழ மறைச்சிரும்னு அனுமன் சொல்லிட்டு அந்த சௌகாந்திகா மலர் இருக்கிற வனத்தையும் குபேரனோட தோட்டங்களுக்கு போகக்கூடிய பாதையும் பீமனுக்கு சுட்டி காட்டுறாரு. பீமா, நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த பகுதிகள் ரொம்ப கடுமையான எச்சர்களாலும் ராட்சசர்களாலும் பாதுகாக்கப்படுது. அதனால அந்த தாமரை மலர்கள்ல எதையுமே வலுக்கட்டாயமா எடுக்க முயற்சி செய்யாத. முதல்ல தெய்வங்களுக்கு பொருத்தமான பிரார்த்தனைகளை செஞ்சு அவங்களோட ஆதரவை வாங்கிக்கோ. அப்போ உன்னோட ஆசை சீக்கிரமா நிறைவேறும்னு சொன்னாரு அனுமன். பீமன் அங்கிருந்து கிளம்ப தயாராகும் போது அனுமன் சொல்றாரு,
பீமா, உன்னை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மனுஷ உருவத்துல தான் ராமர் இருந்தாரு. மனுஷ உருவத்துல உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தயவு செஞ்சு என்கிட்ட ஒரு வரம் கேளு. உனக்கு வேணும்னா நான் இப்பவே போய் திருத்தராஷ்டரோட எல்லா மகன்களையும் கொல்லட்டா, இல்லனா துரியோதனனை கைது பண்ணிட்டு வரட்டுமான்னு கேட்டாரு. இதை கேட்டதும் பீமன், அனுமனே, உங்களுடைய வாழ்த்துக்களை பெற்றது மூலியமா என்னோட வெற்றி உறுதியாயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். நானும் என்னோட சகோதரர்களும் எப்பவுமே உங்களோட பாதுகாப்புல இருக்கணும். அதுதான் என்னோட ஆசிர்வாதமாகவும் உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச வரமாகவும் இருக்கணும்னு கேட்டாரு. இதை கேட்டதும் அனுமன், உங்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்க போற போர்ல நான் அர்ஜுனனோட கொடிமரத்துல என்ன நிலைநிறுத்தி உங்களுக்கு உதவுவேன். என்னுடைய உக்ர கர்ஜனையால உங்களோட எதிரிகளோட பலத்தை நான் குறைப்பேன். அதனால அர்ஜுனனால சீக்கிரமா எதிரிகளை தாக்கி வெற்றி அடைய முடியும்னு சொன்னாரு. பீமன் தன்னோட நன்றியையும் பாசத்தையும் வெளிப்படுத்த நினைச்சாரு. ஆனா அந்த சமயத்துல அனுமன் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, பீமன் கந்தமாதன மலை மேலே தொடர்ந்து ஏற ஆரம்பிச்சாரு. பாதையில போகும்போது அவரோட மனசு அனுமன் பத்தின எண்ணங்கள்லயே இருந்துச்சு. சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய எண்ணற்ற பொன் சௌகாந்திக தாமரை மலர்கள் வளர்ந்த ரொம்ப அழகான ஏரிக்கு பீமன் வந்து அடையிறாரு. நண்பகல் நேரம். கடைசியில தன்னோட லட்சியத்தை நிறைவேற்றிட்டதா உணர்ந்த பீமன் குளிர்ந்து தெளிந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த மலர்களை சேகரிக்க தயாரானாரு. இந்த இடம் குபேரனுக்கு சொந்தமானது. இந்த ஏரிய குரோதவாசன்னு சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான ராட்சசர்கள் பாதுகாக்கிறாங்க. இந்த ராட்சசர்கள் பீமன் அந்த மலரை பறிக்கிறதுக்காக ஏரிக்குள்ள நுழையிறத பாத்துட்டாங்க. உடனே அவங்க எல்லாரும் முன் வந்து, நீ யாரு, ஏன் இங்க வந்தன்னு கத்துனாங்க. பீமன் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, என்னுடைய மனைவி திரௌபதியோட விருப்பத்தின்படிதான் இந்த மலர்களை பறிக்கிறதுக்காக நான் இங்க வந்தேன்னு சொல்லவும்,
அந்த ராட்சசர்கள், நீங்க இங்க இருந்து ஒரு மலரை கூட பறிக்க முடியாது. குபேரனோட அனுமதி இல்லாம இங்க இருக்கக்கூடிய தேவர்கள், பெரிய பெரிய ரிஷிகள் கூட அவரோட சம்மதம் இல்லாம இந்த மலரை தொடக்கூட மாட்டாங்க. இந்த அறிவுரைகளை நீங்க புறக்கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பெரிய அழிவை நீங்க சந்திக்க நேரிடும்னு எச்சரிச்சாங்க. இதை கேட்டதும் பீமன், இங்க நான் எந்த குபேரனையும் பார்க்கல, அதனால அவரோட அனுமதியை நான் பெறல. அப்படியே குபேரன் இங்க இருந்தாலும் நான் அவரோட அனுமதியெல்லாம் பெற மாட்டேன். ஏன்னா யார்கிட்டயும் அனுமதி கேட்கறது என் வேலையே கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த ஏரி இயற்கைக்கு சொந்தமானது, எந்த ஒரு நபருக்கும் சொந்தமானது கிடையாது. எல்லா உயிரினங்களுடைய பயன்பாட்டிற்காக இது திறக்கப்பட்டுள்ள ஒரு ஏரி அப்படின்னு சொல்லிட்டு பீமன் ஏரியில இறங்கினாரு. அவருடைய துடுக்குத்தனத்தினால கோபமடைஞ்ச ராட்சசர்கள் அவரை பிடிக்கிறதுக்காக முன்னாடி போனாங்க. இத பார்த்த பீமன் அந்த தண்ணியில இருந்து வேகமா வெளியே வந்து அவங்க எல்லாத்தையும் தாக்குறதுக்கு ஆயத்தமானாரு. குரோதவாசர்கள் கோபத்தோட அவரை சூழ்ந்துகிட்டதும் பீமன் தாக்க ஆரம்பிச்சாரு. நிறைய பேரோட தலைகளையும் கைகளையும் நொறுக்குனாரு. 100 ராட்சசர்களை கொன்னுட்டாரு. அதனால மிஞ்சி இருந்த ராட்சசர்கள் பயந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, பீமன் அந்த ஏரியில இறங்கினாரு. அமிர்த நீரை குடிச்சாரு. அவருக்கு வலிமையும் புத்துயிரும் கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் அங்க இருக்கக்கூடிய சௌகாந்திகா மலரை பறிக்கிறாரு. அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ராட்சசர்கள் குபேரன்ட்ட போய் அந்த விஷயத்த சொல்றாங்க. ஒருத்தர் மீறி உள்ள நுழைஞ்சு எல்லா மலர்களையும் பறிச்சு சேகரிக்கிறான்னு தெரிவிச்சாங்க. இதை கேட்டு குபேரன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, பீமன் எவ்வளவு சௌகாந்திகா மலர் வேணும்னாலும் எடுத்துக்கிட்டு போகட்டும், நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க இங்க வர்றதுக்கு முன்பாவே அவருடைய வருகையை பத்தி நான் அறிஞ்சிருந்தேன்னு குபேரன் சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருக்க, யுதிஷ்டருக்கு ஏதோ கெட்ட சகுனங்கள்லாம் தெரிஞ்சுச்சு. இத பார்க்கவும் அவருக்கு பயம் வந்துச்சு. யாரோ நம்மள சேர்ந்தவங்க ஆபத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்னு வந்து பார்த்தா நகுலனும் சகாதேவனும் இருக்காங்க. திரௌபதி ஒரு பக்கம் உட்கார்ந்திருந்தாங்க. திரௌபதி கிட்ட யுதிஷ்டர், பீமன் எங்க, அவன் எங்க போனா, ரொம்ப நேரமா நான் அவனை பார்க்கவே இல்லையேன்னு பதட்டத்தோட கேட்டாரு. இதை கேட்டதும் திரௌபதி, ஐயனே நீங்க பதட்டப்பட வேண்டாம், எனக்கு சௌகாந்திகா மலர் கிடைச்சது, அது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது, அதை எடுத்துட்டு வர்றதுக்காக பீமன் அனுப்பியிருக்கேன், அவர் அதுக்காக தான் போனாரு, இதோ வடகிழக்கு பக்கம் தான் போனதை நான் பார்த்தேன்னு திரௌபதி சொன்னாங்க. யுதிஷ்டர் நினைக்கிறாரு, இந்த பாதையே ரொம்ப கரடுமுரடான பாதை, பீமனுக்கு எதுவும் ஆபத்து வந்திருக்க கூடாது, அதனால நம்ம எல்லாரும் போய் பீமனை பாப்போம்னு சொன்னாரு. முதல்ல கடோத்கஜனை கூப்பிடுறாரு. கடோத்கஜன் கிட்ட, இந்த பாதை ரொம்ப கரடு முரடா இருக்கு, திரௌபதியால இதுல ஏறவே முடியாது, அதனால நீ திரௌபதியை தூக்கிட்டு வா, நாங்களும் அவன் பின்னாடியே வரோம்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே கடோத்கஜன் திரௌபதியை தூக்குறான். யுதிஷ்டர், நகுலன், சகாதேவன் அவங்க கூட இருந்த அந்தணர்கள் எல்லாரும் கந்தமாதன மலை மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. வழியில நிறைய காட்டு யானைகள், சிங்கங்கள் எல்லாமே கொல்லப்பட்டு இருந்துச்சு. அதை பார்க்கவும் யுதிஷ்டருக்கு தெரிஞ்சிச்சு, கண்டிப்பா பீமன் இது வழியா தான் போயிருப்பான்னு உறுதி செஞ்சுட்டு அந்த பாதையிலேயே போக ஆரம்பிச்சாங்க. கடைசியில அவங்களும் ஒரு வழியா பீமன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. பீமன் கையில நிறைய சௌகாந்திகா மலர் இருக்கிறத பார்த்த திரௌபதிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பாத்தீங்களா, நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த 3 கேள்விகளுக்கு பதிலுமே இந்த கதைக்குள்ள நீங்க பார்த்திருப்பீங்க. முதல் கேள்வி, நம்ம வாழ்ற இந்த யுகத்துல தான் போட்டி, பொறாம, காமம், விரோதம், குரோதம் இது எல்லாத்தையும் வெளிப்படுத்திட்டே வரோம். அதுக்கு காரணம் இந்த யுகத்துல தான் அறம் 4ல 1 பங்கு தான் இருக்கு. அறம் படிப்படியா குறைஞ்சதுனாலதான் இந்த தீய குணங்கள்லாம் வெளிப்படுது. ரெண்டாவது கேள்வி, நம்ம ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது நம்ம கிட்ட இருக்கிற எந்த ஒரு குணம் அதுக்கு தடையா இருக்கு, அதுக்கு என்ன தேவை, அதையும் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது சௌகாந்திகா மலரை பறிக்கணுங்கிறது தான் பீமனோட லட்சியம். அதை பறிக்க போறதுக்காக எத்தனை தடைகளும் சோதனைகளும் வந்தாலும் கொஞ்சம் கூட அசராம அந்த லட்சியத்தை நோக்கி பயணிச்சதுனாலதான் அவரால அந்த மலரை பறிக்க முடிஞ்சது. அதனால ஒரு லட்சியத்தை அடையிறதுக்கு விடாமுயற்சியும் கவன சிதறல் இல்லாம இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா அதே பீமன் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு சில தடைகள் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய பதிமையால அவரு மதிமயங்கி இருந்தாரு. அதனாலதான் அவருக்கு அந்த சோதனையும் ஏற்பட்டுச்சு. ஒரு லட்சியத்தை அடையிறதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு தன்னம்பிக்கை தேவை. ஆனா அந்த தன்னம்பிக்கையே தலக்கணமாவும் அகங்காரமாவும் மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு பீமன் சந்திச்ச மாதிரி சோதனைகள்லாம் சந்திக்க நேரிடும். கடைசி கேள்வி, எந்த உயிரினத்தையும் ஏன் தாண்டக்கூடாது அப்படின்னா, எல்லா உயிரினங்களையும் பரமாத்மா குடியிருக்கிறாருங்கிறது பெரிய ஐதீகம். அதனாலதான் எந்த உயிரினத்தையும் தாண்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய ராமாயண mahabharat கதைகள் இருக்கு. அதை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல போய் அதுல இருக்கிற பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த கதை இனிதே முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.